அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் என் இனிமையான வணக்கம். நான் உங்கள் Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேட்டை நட்சத்திரக்காரர்களின் வருமானம் பெருகச் செய்யும் பரிகாரங்கள் பற்றி வாருங்கள் பார்ப்போம். நாம் அனைவருமே ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கும் 27 நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒரு நட்சத்திர அம்சத்தில் தான் பிறக்கிறோம். அந்த நட்சத்திர ராசி மற்றும் அதை ஆட்சி புரிகிற நவகிரகங்களின் தன்மையை பொறுத்து பலன்கள் மாறுகின்றன. அப்படி 27 நட்சத்திரங்களின் வரிசையில் 18வதாக வரும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் மிகுதியான நன்மைகள் பெற செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்பதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேட்டை நட்சத்திரம் நவகிரகங்களில் அறிவாற்றலுக்கு காரகனான புதன் பகவானுக்கு உரிய நட்சத்திரமாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி ஆழ்வார்கள் என்று கூறுவார்கள். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கும்போது பல கேட்டை நட்சத்திரக்காரர்கள் பிரச்சனைகள் மிகுந்த சராசரியான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தங்களின் வாழ்வில் அதிக நன்மைகளை பெற நான் இப்போது சொல்ல போகிற பரிகாரங்களை செய்து வருவது அவசியம். இது மிகவும் எளிமையான பரிகாரம்தான். கேட்டை நட்சத்திரத்தின் அதிதேவதை இந்திரன் ஆவார். அந்த இந்திரன் திருமால் அம்சம் கொண்டவர். எனவே மாதத்தில் வருகிற புதன், சனி மற்றும் மாத ஏகாதசி நாட்களில் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் வழிபட வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களின் திருமணத்தை ஆனி மாதம் தவிர்த்து பிற மாதங்களில் செய்ய வேண்டும். கல்வி பயிலும் வசதி குறைந்த மாணவர்களுக்கு புத்தகம், எழுது பொருட்கள், ஆடைகள் போன்றவற்றை தானம் தருவது சிறந்த பரிகாரமாகும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும் நட்சத்திர தோஷங்கள் நீங்க வாரம் ஒரு முறை கருணை கிழங்கை சமைத்து சாப்பிட்டு வர வேண்டும். கேட்டையில் பிறந்தவர்கள் காரிய தடை தாமதங்கள் நீங்க கேட்டை நட்சத்திர தினத்தன்று துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி பூக்கள் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். 9 மாதங்களுக்கு இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் தடை தாமதங்கள் நீங்கி வருமானம் பெருகும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.